அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் பரவாயில்லங்க. அடுத்தடுத்த வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்கவுங்க பங்கு வீட்டில் இருந்தாங்க. இருந்துட்டு எல்லோரும் சொந்தமாக வீடு கட்டி எல்லாம் வெளியேறி போயிட்டாங்க. கடவுள் புண்ணியத்தில் ஏதோ அவங்க நல்லா தான் இருக்காங்க. அப்படி இருந்து கூட பிறந்தவங்களுக்கு அந்த வீடை கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு மனசு வரல பார்த்துக்குங்க. எங்கள் மாமியா பார்த்து எங்களுக்கு இவங்களுக்கு தான் எழுதி கொடுப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துச்சுங்க. எப்படிலாம் இருக்காங்கன்னு பாருங்க நாட்டில். அடுத்தவங்களுக்காவது விற்கணும், நீ வீட்டை விட்டு வெளியே போ, நீ வாங்கக்கூடாதுன்னு சண்டைக்கு நிற்கிறாங்க. அது ஒரு யுத்தமே பண்ணி தாங்க அந்த வீடை வாங்கியிருக்கோம்.
பாட்டி போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் அவங்கக்கிட்ட வந்து நான் சொல்லி பத்திரத்தை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு எங்கள் கொழுந்தன்மார்களும் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் மாமியாவை அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போனோடனே போனோடனே போ ஸ்டேஷனில் என்ன ஏதுன்னு விசாரித்தாங்க. இந்த மாதிரி சொன் சொன்னோம், இந்த மாதிரி பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லவும் உடனேவும் பத்திரம் யார்கிட்ட இருக்குன்னு கேட்கவும் எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு என் மூத்த மகன்கிட்ட தான் என் பத்திரம் இருக்குது சார், வச்சுக்கிட்டு தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க ஃபோன் நம்பரை வாங்கி உடனே ஃபோன் போட்டு இந்த மாதிரி பேர் என்னன்னு சொல்லுங்கன்னு எங்கள் பாட்டிகிட்ட கேட்டுட்டு ஃபோன் போட்டு வர சொன்னாங்க. ஸ்டேஷனுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லவும் சரின்ட்டு எல்லாருமே போ ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். போகவும் பத்திரத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயே சொன்னாங்கங்க. உடனே பத்திரம்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மச்சான், இந்த மச்சான்ட்ட கேட்டால் அந்த மச்சான்ட்ட இருக்கிறாரு இருக்குன்னு சொல்கிறாரு, அந்த மச்சான்ட்ட கேட்டால் இந்த மச்சான் இருக்குன்னு மாற்றி மாற்றி சொன்னாங்க ரெண்டு பேரும். இப்போ ரெண்டு பேருமே நீங்கள் பத்திரத்தோடு இப்போது கொஞ்ச நேரத்தில் ஸ்டேஷனுக்கு வரணும், இப்போ இல்லாட்டினா பார்த்துக்குங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோடனே சரின்ட்டு கொ கொஞ்ச நேரத்தில் பத்திரத்தை கொண்டு வந்துட்டாங்க. பத்திரத்தை கொண்டு வந்து ஸ்டேஷனில் ஒப்படைக்கவும் இந்த பத்திரத்தை வா அந்த பத்திரத்தை எங்கள் எங்கள் மச்சான்ட்ட இருந்து வாங்கி போலீஸ்காரவங்க எங்கள் மாமியார் கையில் கொடுத்துட்டாங்கங்க. ஆறு பேர்த்தையும் நிற்க வச்சு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒற்றுமை எல்லோரும் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஆறு பேர் சேர்ந்து எங்கள் மாமியார் கையில் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுக்கவும் உடனே எங்கள் ரெண்டு மச்சான்னு சேர்ந்துக்கிட்டு போலீஸ்காரவங்கக்கிட்ட இந்த மாதிரி சார் நான் ஒன்றே ஒன்று வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கவும், யார் அடுத்தவங்களுக்காக அந்த வீடு விற்றா விற்கட்டும் சார், என் என் பேர் வந்து ஜோதி, எங்கள் வீட்டுக்கார் பேர் ராமானுஜம், எங்கள் மகன் பேர் பவுன்ராஜா, என் தம்பி குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் யாருமே இந்த வீடை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு கையெழுத்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் இந்த வீடை எப்பயும் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோங்க.
மூணு பேரையுமே கையெழுத்து போட சொன்னாங்க. சரின்னு மூணு பேருமே கையெழுத்து போட்டோம். நானு, எங்கள் வீட்டுக்காரு, என் மகன். பொம்பளை பிள்ளைய வேறு பக்கம் கல்யாணம் முடிச்சு போயிடுச்சுங்கள, அதுக்கு கணக்கு இல்லைல்ல. சரின்ட்டு நாங்கள் ஒரு வக்கீலுக்கிட்ட ஐடியா கேட்டோங்க. வக்கீலுக்கிட்ட ஐடியா கேட்டதுக்கு அவர் சொன்னார், இந்த சார் இந்த இந்த மாதிரி பிரச்சனை நடந்த பிரச்சனை பூரா எல்லாத்தையும் சொல்லி கேட்கவும், இப்போ என்ன நீங்கள் மூணு பேர் வாங்கக்கூடாது, உங்கள் பேரில் வாங்கக்கூடாதுன்னு தான் நான் கையெழுத்து வாங்கியிருக்காங்க ஸ்டேஷனில். நீங்கள் உங்கள் பொண்ணு பேரில் வாங்குங்க வீடை அப்படின்னு சொல்லி அவர் ஐடியா கொடுத்தாரு. சரி அப்படின்னாலுமே வாங்கிடலாம், ஆனால் நம்ம கையில் அஞ்சு பைசா இல்லையே, என்னடா செய்வோன்னு யோசிச்சா, எங்கள் கொழுந்தன் தாங்க ஒரு கொழுந்தன் வீடையும் எங்களுக்காக முடிச்சு கொடுத்துட்டு கையில் ஒரு மூணு லட்ச ரூபா காசும் கொடுத்து அவர் பங்கு காசையும் பதறாமல் வாங்கிக்கிட்டாருங்க. அந்த நன்றியெல்லாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது, மறக்கவும் மாட்டோம் நாங்கள். சரி என்ன செய்வோம், லோன் போட்டு தான் க வீடு வாங்கணும் போல் அப்படின்ட்டு சரின்னு என் பொண்ணு பேரில் தான் வீடை முடித்தோம். முடிக்குமேவும் சரின்னு லோன் போடுவோம் அப்படின்ட்டு போய் கேட்டால், மருமகன் வெளிநாட்டில் இருக்காப்புலையா, அதனால் கவர்மெண்ட்டு பேங்கில் லோன் வாங்கினா கவர்மெண்ட்டு பேங்கில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஐடி எடுக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டாங்கங்க. கவர்மெண்ட் பேங்கில் லோன் கிடைக்கவே இல்லை. சரின்ட்டு நான் ஒரு இடத்துல குழு லோன் எடுத்திருந்தேன் பார்த்துக்குங்க. அந்த பேங்கில் போய் நான் விவரம் கேட்டேன் இந்த மாதிரி சொல்லி. சரின்னு அங்கே வந்து ரெண்டே வாரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க லோனு. ரெண்டு வாரத்தில் ப வெளியே கொஞ்சம் காசு புரட்டி எங்கள் கொழுந்தன் கொஞ்சம் கா அந்த லோனையும் போட்டு வாங்கிட்டோங்க. வீடை வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா வக்கீல் இருந்துக்கிட்டு, இது உங்கள் மாமியார் பேரில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து சுய சம்பாத்தியம் மாதிரி தான், நீங்கள் பார்த்து உங்கள் மச்சான் கொழுந்தன்மார்களுக்கு காசு கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, நீங்கள் பார்த்து கொடுக்கன்னா கொடுக்கலாம், வேணான்னாலும் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இருந்துக்கிட்டு அவங்க காசெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார், எல்லாருக்கும் என்னென்ன பங்கோ அவங்களுக்கு உண்டான பங்கை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம். நாங்கள் அவங்கவுங்க பங்கை எல்லாத்துக்கும் பிறகு வக்கீல் மூலிமா பேசி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோங்க. கொடுக்கவும் அதுலேருந்து எங்கள் எங்கள் மேலே ரொம்ப கோவப்பட்டுட்டு எங்கள் மாமியார் கூடயும் பேச மாட்டாங்க, எங்கள் கூடயும் பேச மாட்டாங்க. மாமியார் ரொம்ப தடக்க முடியாமல் கிடந்துச்சு. அப்போ கூட நீ அந்த மகனுக்கு தானே வீடை கொடுத்த அப்படின்னு நினச்சிட்டு யாருமே பேசலை, பார்க்க கூட வரலைங்க. பிறகு இறந்தப்ப தான் எல்லோரும் வந்தாங்க. வந்து இப்போ அவங்க எங்கள் மாமி பாட்டி இறந்து ரெண்டு வருஷம்தாங்க ஆகுது. நான் என்னங்க தப்பு பண்ணேன்? ஆ விரும்பி கல்யாணம் முடித்தது ஒரு தப்பா? இத்தனைக்கும் அடுத்தவங்க கிடையாது, சொந்தக்காரவங்க. அதனால் எங்களை ஏற்றுக்கிற மாட்டிட்டாங்கங்க. ஆனால் அவங்க அம்மாவை மட்டும் நாங்கள் தான் பார்க்கணுமா, அவங்களாம் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் எங்கள் மாமியாவை நான் தாங்க பார்த்தேன். எங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரும் செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் சொல்கிறேன். ஏன் ரொம்ப முடியாமல் கிடந்தாங்க. படுத்த படுக்கையிலலாம் மோஷன்லாம் போயிடும். நாங்கள் தான் கழுவி விடுவோம். எங்கள் வீட்டுக்கார் கழுவி விடுவார், குளிக்க ஊற்றுவார். நான் தான் அதோட துணியெல்லாம் அலசி போடுவேன், செய்வேன். அப்படி பார்த்துக்கிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப் சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றி நிச்சய சேனலுக்கு லைக் போடுங்க. அடுத்து நிறையா கதை இருக்குங்க, நான் சொல்கிறேன்.